அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Maslow's hierarchy of needs, அதாவது மாஸ்லோவுடைய தேவைகளுடைய படிநிலைகள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸில் இதை படிச்சிருப்போம், காலேஜில் வந்து சைக்காலஜி சப்ஜெக்ட்ஸில் இதை படிச்சிருப்போம். ஏன் இதை தெரிந்தோ தெரியாமலோ நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் பின்பற்றிட்டு தாங்க இருக்கிறோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய குரான் சுன்னாக்கு முரணான விஷயங்களை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த அடிப்படை ஒரு விஷயமாக இது இருக்கிறது, நம்ம மனசில் பதிஞ்ச விஷயமா இருக்குது நம்ம படித்ததுனால. ஸோ இந்த மாஸ்லோவுடைய தேவைகளுடைய படிநிலை என்பது வந்து ஒரு மனுஷனுடைய தேவைகளை வந்து 5 நிலைகளாக பிரிக்கிறாங்க. ஒரு உளவியல் கோட்பாடு இது. இது வந்து உடலியல் தேவைகள், அப்புறம் பாதுகாப்பு தேவைகள், அப்புறம் அன்பு மற்றும் சொந்தம் தொடர்பான தேவைகள், மரியாதை தொடர்பான தேவைகள், அப்புறம் சுய உணர்தல்.
இந்த ஜியோனிஸ்ட் கவர்மெண்ட்டால். மேலும் உய்கூர் முஸ்லீம்கள் ஜிங்ஜாங் ப்ராவின்ஸில் சைனாவில் நம்ம பார்க்கிறோம், எவ்வளவு சிரமங்களை அவர்கள் அனுபவிக்கிறார்கள்.
இது போல் 5 நிலைகளாக பிரிக்கிறாங்க.
மியான்மரில் ரோஹிங்கியா முஸ்லீம்கள் எவ்வளவு சிரமங்களை அனுபவிக்கிறார்கள், எவ்வளவு ஒடுக்கப்படுகிறார்கள், அவர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள்.
ஸோ முதலாவது வந்து உடலியல் தேவைகள், ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸ், மனிதனுடைய அடிப்படை தேவைகள் இதில் வந்து பேசப்படுது. பாதுகாப்பு தேவைகளில் உடல் ரீதியான பாதுகாப்பு மற்றும் மற்ற பாதுகாப்புகள்.
இந்தியாவில் கூட இப்படி நடக்கிறது. காஷ்மீரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் கடுமையாக அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள்.
மூன்றாவது அன்பு மற்றும் சொந்தம் ரீதியான தொடர்பு தேவைகள், நட்பு, குடும்பம், பாசம், இது போன்ற விஷயங்கள் இதில் அடங்கும்.
மேலும் ஆப்கான் முஸ்லீம்கள் ISISஆல் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள்.
மரியாதை தொடர்பான தேவைகளில் வந்து தன்னம்பிக்கை, சுயமரியாதை, மற்றவர்களால் மதிக்கப்படுறது, இது எல்லாமே வரும்.
யமனில் உள்ள முஸ்லீம்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள்.
ஐந்தாவது தான் ஆக்சுவலைசேஷன், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், உயர்ந்த நிலை, அதாவது சுய உணர்தல், அதாவது தனிநபருடைய முழு திறனையும் உணர்ந்து தன்னைத்தானே உணர்ந்து தன்னுடைய இலக்குகளை அடைவது போன்ற உயர்ந்த தேவைகளை குறிக்குது.
மேலும் பிரான்சிலும் வெஸ்டர்ன் யூரோப்பிலும் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அங்கே ஹிஜாபுக்கு தடை இருக்கிறது. ஒவ்வொரு பள்ளியும் கண்காணிக்கப்படுகிறது. இஸ்லாத்தை ஃப்ரீயாக பிராக்டிஸ் பண்ணுவதற்கு அவர்களுக்கு அவ்வளவு தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது.
இது எல்லாத்தையுமே ஒரு பிரமிடு வடிவத்தில் வரிசைப்படுத்தியிருப்பாங்க.
பஷாரு அசத் அவங்களுடைய ஆட்சியில் சிரியாவில் நடக்காத குற்றங்களா, செஷனியா அதாவது ரஷ்யாவில் நடக்காத குற்றங்களா, எவ்வளவு முஸ்லீம்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள்.
கீழ்மட்ட தேவைகள் வந்து முதல்ல பூர்த்தி செய்யப்பட வேண்டும், அதன் பிறகுதான் மேல்மட்ட தேவைகள் முன்னேற முடியும். இந்த விஷயம் மாஸ்லோவுடைய இந்த கோட்பாடு வந்து மனித நடத்தை மற்றும் உந்துதலை புரிந்து கொள்ள உதவக்கூடிய ஒரு முக்கியமான கருவியாக இருக்கு.
இலங்கையில், பிலிப்பைன்ஸில், எவ்வளவு நாடுகளில், உலகமெங்கும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள்.
இது வந்து ஒரு வெஸ்டர்ன் சைக்காலஜிக்கல் மாடல் என்றே சொல்லலாம், சரிங்களா?
காரணம் என்ன? அவர்கள் முஸ்லீம்கள், அவர்களிடம் ஈமான் என்ற ஒரே காரணத்தினால். இந்த சூறாவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை, ஒடுக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு உள வலிமையை இந்த சூறா தருகிறது கியாமத் நாள் வரை.
ஸோ மனிதனை வந்து உடல் உளவியல் தேவைகள் கொண்டவன் தான் மனிதன் என்பதை Maslow வந்து தவறாக புரிந்து இருக்கிறார். இது மட்டும் அல்ல, Maslow வந்து ரூஹ், அதாவது ஆத்மா என சொல்லக்கூடிய முக்கியமான அம்சத்தை மறந்து விடுகிறார் இது குறிப்பிடுறதுக்கு.
சகல முஸ்லிம்கள், குறிப்பாக இளைய தலைமுறைக்கு உண்மையான வெற்றியின் அர்த்தத்தை இந்த சூறா விளக்குகிறது.
மேலும் இஸ்லாம் வந்து மனிதனை உடலும் ஆத்மாவும் கொண்டவர் என்று சொல்கிறது.
அவர்கள் அல்ல வெற்றியாளர்கள், கொடுமைப்படுத்தக்கூடியவர்கள். அவர்களிடம் பணம் இருந்தாலும் பதவி இருந்தாலும் சரி, வெற்றியாளர்கள் யார்?
91வது அத்தியாயம் 7வது வசனத்தை நம்ம பார்க்கலாம்.
ஒடுக்கப்பட்ட முஸ்லிம்கள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள், இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி.
வனப்சியும் வமா சவ்வாஹா என்று சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதாவது ரூஹையும் ஆத்மாவையும் அதை சரிவர வடிவமைத்தவன் மீது சத்தியமாக.
மறுமையில் சிறந்த அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு தயார் செய்து வைத்துள்ளான். ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அவர்களுக்கு தயார் செய்து வைத்துள்ளான்.
அடுத்து கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா என்று அல்லாஹ் சொல்றான் 9வது அத்தியாயத்துல.
ஷஹீத் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துள்ளான்.
இது போன்ற விஷயங்களை சொல்றான்.
இந்த சூரா அவர்களை கண்டிக்கிறது.
இரண்டாவது விஷயம் என்னன்னா,
இதே கண்டனம் இப்போது கொடுமைகளை கட்டவிழ்த்திருக்கும் எல்லா எதிரிகளுக்கும் பொருந்தும்.
உணவு பசியே முதன்மை, பிறகுதான் ஆன்மீகம் என்பது போல அவர் கொண்டு வர்றார் தன்னுடைய தரவரிசையில.
சகோதரர்களே, நீங்கள் தனிமையில் இல்லை, நிச்சயமாக அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான்.
இது தவறான ஒரு விஷயம். ஒருவன் பசிக்கும் போது அல்லாவை நோக்க முடியாது, அல்லாவின் பக்கம் திரும்ப முடியாது என்று சொல்கிறார்.
ஒவ்வொன்றையும் பதிவு செய்து வைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஆனால் இஸ்லாம்ல பல சஹாபாக்கள் உணவு பாதுகாப்பு இல்லை என்றாலும் ஈமான் அவங்க கிட்ட உறுதியாக இருந்தது.
மறுமையில் இதற்காக விசாரிக்கப்படுவார்கள். மேலும் தண்டனை கடுமையாக கொடுக்கப்படுவார்கள். உலகமே உங்களை கைவிட்டாலும் அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான் என்பதை நாம் உறுதியாக நம்ப வேண்டும்.
சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கல, அவங்க வந்து மரணம் அடைஞ்சாங்க.
மேலும் இது போன்ற சோதனைகளின் போது முஸ்லிம்கள் மிக மிக உறுதியாக இருக்க வேண்டும்.
ஆனா இஸ்லாத்தை விட்டு விடவில்லை.
எப்படி கிடங்குவாசிகள் உறுதியோடு இருந்தார்களோ, அல்லாஹ் கியாமத் நாள் வரை அவருடைய வரலாற்றை பதிவு செய்து விட்டான்.
ஃபஸாதஹும் ஈமானா என்று அல்லாஹ் சொல்றான். அது அவங்களுடைய ஈமானை மேலும் அதிகப்படுத்தியது என்று சொல்றான் சூரத்துல் ஆல இம்ரான்ல.
நம்முடைய முஸ்லிம்களுக்கு அதை ஒரு ஈமானை வலுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய சூறாவாக அதை ஆக்கிவிட்டான்.
மூன்றாவது செல்ஃப் ஆக்சுவலைசேஷன், அதாவது சுயத்தை உணர்தல், சுய உணர்தல் என்று சொல்வார்கள்.
ஸோ வெற்றி என்பது ஆட்சியில் இல்லை சகோதரி, ஈமானே வெற்றி.
இது தனிப்பட்ட சுதந்திரம், பூர்ண வளர்ச்சி, இது போன்ற நோக்கத்தை கொண்டது இஸ்லாம்ல.
இப்போது அவங்களுக்கு அதிகாரம் இருந்தாலும் அந்த கொடுமைக்காரர்கள் அவர்கள் அல்லாஹ்வின் பார்வையில் தோல்வியுற்றவர்கள்.
மனிதனுடைய இயற்கையான இலக்கு, முதல் இலக்கு என்னன்னா அல்லாஹ்வை வழிபடுதல். வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன்.
இந்த உலகத்தில் அவர்கள் தப்பினாலும் மறுமையில் இறைவனிடம் அவர்கள் ஒருபோதும் தப்ப முடியாது.
மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்றான் சூரத்து தாரியாத்துல 56வது வசனத்துல.
அல்லாஹ் ஷதீதுல் இகாப், கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் தான் உயர்ந்த இலக்கு என்பது மாஸ்லோவுடைய கருத்தா இருக்கு.
நம்முடைய பொறுப்பு என்ன சகோதரே? ஒருபோதும் துவா செய்வதை நாம் கைவிடக்கூடாது.
ஆனால் இஸ்லாம் உடைய கருத்து என்ன?
அத்துவா அதுதான் இபாதத். நம்ம துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த சிரமங்களை விட்டு நம்மளுடைய உம்மத்தை காப்பாற்றுவான்.
அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக தான் அல்லாஹ் படைச்சிருக்கான் மற்ற விஷயங்களை. நான்காவது விஷயம், மதிப்பு என்பது பிறர் தரக்கூடிய கௌரவம்.
ஒடுக்கப்பட்ட நம்மளுடைய முஸ்லிம் சகோதரர்களுக்காக பொருளாதாரத்தாலும் மேலும் குரல் கொடுக்க வேண்டும்.
அதாவது மாஸ்லோவுடைய எக்ஸ்ட்ரீமான நிலை என்னன்னா, இது வந்து மக்கள் போற்றுதல், மக்களுடைய புகழ், இது போன்ற விஷயம்.
நிச்சயமாக நாம் நம்மால் முடிந்த உதவிகளை நிச்சயமாக அவர்களால் செய்ய வேண்டும்.
ஆனால் இஸ்லாத்துல இஹ்லாஸ், உள தூய்மை தான் முக்கியமானது இருக்கு.
உடலாலும் பொருளாதாரத்தாலும் என்னென்ன முடியுமோ நாம் செய்ய வேண்டும்.
அல்லாஹ்வை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஒரு மனிதன் செயலாற்ற வேண்டும் தன்னுடைய வாழ்க்கையில.
அல்லாஹ் நிச்சயமாக சூழலை மாற்றுவான்.
யார் அல்லாஹ் அல்லாத மற்ற விஷயங்களுக்காக செயல்களை செய்கிறார்களோ அந்த செயல் அவர்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஐந்தாவது வந்து தன்னை பூர்த்தி செஞ்சு கொள்வது, செல்ஃப் ஃபுல்ஃபில்மெண்ட் என்று சொல்லுவாங்க. இது மாஸ்லோவுடைய இலக்காக இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் செல்ஃப் சாக்ரிஃபைஸை வந்து தியாகத்தை வந்து முற்படுத்துது. வயுசிரோன அலா அன்ஃபுசிஹிம் என்று அல்லாஹ் சொல்றான். அவங்க தங்களை விட மற்றவருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க தனக்கு தேவை இருந்த போதிலும் என்று சூரத்துல் ஹஷ்ர்ல 9வது ஆயத்துல. மேலும் தாங்கள் விரும்புவதே தனது சகோதரருக்கும் ஒருத்தர் விரும்பாதவரை அவர் முழுமையான ஈமான் கொண்டவராக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இஸ்லாமிய மனித தேவைகள் மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் முக்கியமானது நமக்கு. முதலாவது நிலை தௌஹீத், இரண்டாவது இபாதத், மூன்றாவது தஸ்கியா ஆன்மாவை சுத்தப்படுத்துவது, நான்காவது சபுர் தவக்கல் இது போன்ற விஷயங்கள், ஐந்தாவது ஜன்னத் இது போன்ற விஷயங்கள். இறுதி வெற்றி என்பது மறுமை வெற்றி தான், சொர்க்கத்தில் தான். ஸோ மாஸ்லோவுடைய கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் வந்து உணவு, பாதுகாப்பு, புகழ், இது முழுமை தேடுறது, ஒரு உடல் மற்றும் மன அடிப்படையிலான ஒரு ஜீவன், ஒரு பீயிங் என்று அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஆனால் இஸ்லாமிய கோட்பாடு என்னன்னா, மனுஷன் ஒரு ஆத்மா, ஒரு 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 அதை தூய்மைப்படுத்த வேண்டும், அல்லாஹுவை வழிபட வேண்டும், இது போன்ற முதன்மையான இலக்குகள் கொண்டுதான் இஸ்லாமிய கோட்பாடாக இருக்கு.